இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவிலில் தமிழக வெற்றிக் கழகத்தோட அலுவலக திறப்பு விழாவுக்கு Sengottaiyan வந்திருக்காரு போல. Sengottaiyan ஐ தவெக தொண்டர்கள் முற்றுகையிட்டாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, உழைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் வெளியூரை சேர்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படுவதாக கூறி வாக்குவாதம் பண்ணியிருக்காங்களாம். இவ்வளவு அழகாக வாக்குவாதங்கள் பண்ணவங்களுக்கு அதை யார்கிட்ட பண்ணணும் அப்படிங்கிற அறிவு இல்லையே அப்படின்னு இப்போ நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. Sengottaiyan ஏ அதிமுகவில் இருந்து வந்தவர். அவருக்கு வந்த உடனே மிகப்பெரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி வெளியிலிருந்து வந்தவருக்கு பொறுப்புகள் வழங்கியிருக்காங்க. அவர்கிட்டயே இவங்க போய் வாக்குவாதம் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? இவங்களோட வாக்குவாதமானது விஜய் அவர்கள்கிட்டயோ அல்லது இந்த கட்சியோட பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் கிட்டேயோ வச்சாங்கன்னா பரவாயில்ல. இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது புஸ்ஸி ஆனந்த் சொன்னார், இங்கே உழைச்சவங்களுக்கு மட்டும்தான் பதவி கிடைக்கும். அதாவது ஆரம்பத்திலிருந்தே ரசிகர் மன்றத்திலிருந்து போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு தான் நாங்கள் பதவி கொடுப்போம், காரில் வந்து இறங்குறவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா காரில் வந்து இறங்குறவங்க எல்லாருக்குமே பதவி கொடுத்துருக்காங்க, வெளியிலேருந்து வர்ற எல்லாருக்குமே பதவி. ஆனால் விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து பல வருஷமாக உழைச்சவங்களுக்கு எந்த பதவியும் வழங்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் இப்போ தவெக மேலே எல்லாருமே வச்சிட்ருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.